அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்ம ஃபியல் ஹர்ஃப் அதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? கலிமா வகைகள். இதுல வந்து ரெண்டு விதமா பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? ஒண்ணு வந்து அர்த்தம் ரீதியாக ஒரு வார்த்தையை சொன்னோன்னு அதனுடைய அர்த்தம் காதுல விழுந்து அது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சா அது மானவியா. இன்னொரு வழிமுறை வந்து ஒரு எழுத்தை கண்ணால பார்த்துட்டு அதுல ஏதாவது அடையாளம் இருந்து அந்த அடையாளத்தை கொண்டு இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இன்னொரு விதம். அதுக்கு பேரு லஃப்லியா அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதலை ஜஸ்ட் கொஞ்சமா உங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா? அப்போ நான் உங்களுக்கு இதுவரைக்கும் சொல்லி கொடுத்திருக்கிறது இஸ்மனா அர்த்தம் ரீதியாக அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நான் சொல்லி கொடுத்திருக்கேன். ஒரு பொருளோ ஒரு இடமோ ஒரு நபருடைய பெயரோ கேட்டோம்னா அது இஸ்ம அப்படின்னு சொல்லி அதனுடைய அர்த்தத்தை வச்சுதான் அது இஸ்மா அப்படின்னு கண்டுபிடிக்கிறத பத்தி நான் சொல்லி கொடுத்தேன். ஒரு ஃபியலா இருந்துச்சுன்னா ஆடினான், ஓடினான், விளையாடினான், இந்த மாதிரி அர்த்தத்தை வச்சு அது ஃபியல், அதுல ஒரு காலம் குறிப்பிட்டிருக்கு, அது ஒரு ஆக்ஷன் இருக்கு, அதனால அது ஃபியல் அப்படின்னு அர்த்தம் ரீதியாக கண்டுபிடிக்கிறத சொல்லி கொடுத்திருக்கேன். ஹர்ஃப்னா அதுக்கு பொருள் இல்ல, அது இஸ்மோட சேர்ந்து பொருளை தரும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். அப்போ ஒரு வார்த்தையை கண்ணால பார்த்து இது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படிங்கிற ஐடென்டிட்டி, அதாவது identification of இஸ்ம், identification of ஃபியல் and identification of ஹர்ஃப். ஒரு இஸ்முடைய அடையாளம், ஃபியலுடைய அடையாளம், ஹர்ஃபுடைய அடையாளம். அதுக்கு அரபியில அலாமத்துல் இஸ்ம், அலாமத்துல் ஃபியல், அலாமத்துல் ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் இன்னும் உங்களுக்கு கொடுக்கல. சோ இது சம்பந்தமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சோ அதுக்கப்புறம் வீடியோல என்ன பார்த்தோம்னா சர்ஃப பத்தி நம்ம தொடர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த அலாமத்துல் இஸ்ம், அலாமத்துல் ஃபியல், அலாமத்துல் ஹர்ஃப் இதை பார்ப்பதற்கு முன்பு, அது நஹுவ சார்ந்தது, அதை பார்ப்பதற்கு முன்பு இந்த வீடியோல நம்ம சர்ஃப ஒரு கிளான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த வீடியோ. சர்ஃபை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது என்னன்னா, சர்ஃப் என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு நான் கொடுத்தேன். அதை ஒரு சின்ன ரீகேப் பண்ணிட்டு நம்ம சர்ஃப்குள்ள என்டர் ஆயிடலாம். ஓகே, what is surf அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சர்ஃப் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு கீழே நான் ஒரு சின்ன நோட்ஸ் கொடுத்தேன் இல்லையா, அதை திரும்ப பார்க்கலாம். ஒரு வேர்ச்சொல்லை நாம் விரும்பிய அர்த்தத்திற்காக அந்தந்த அர்த்தத்துக்குரிய வார்த்தையின் பக்கம் திருப்புவதற்கு தேவையான சட்டங்களை கொண்ட கலைக்கு இல்மு சர்ஃப் எனப்படும். ரைட். இந்த இல்மு சர்ஃபுக்கு தொழிற்பெயர் அப்படின்ற ஒரு மஸ்தர் அப்படின்ற ஒரு வார்த்தை தேவை. அந்த மஸ்தர் தான் ஒரு ரூட் வேர்டா இருக்கும். எல்லா வினை சொற்களுக்குமான அடிப்படை வார்த்தை that is root word, தொழிற்பெயர் that is மஸ்தர். புரிஞ்சுக்கோங்க. இந்த மஸ்தர்ல இருந்து தான், அதாவது உதவுதல்னு கொடுத்திருந்தேன் இல்லையா, அதுல இருந்து தான் உதவினான், உதவுவாள், உதவுகிறான், உதவு, உதவ மாட்டான், உதவவில்லை, உதவப்பட்டான், உதவப்படவில்லை, உதவப்படமாட்டான், உதவ வேண்டாம் அப்படின்னு பல வினை சொற்கள் எடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இல்மு சர்ஃப் அப்படின்னா இதுதான் அடிப்படை சின்ன புரிதல். இதற்கு பிறகு என்ன நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம டிராவல் பண்ணலாம்.
வீடியோவை இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.